பாடசாலை மைதானத்தில் விளையாட்டுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மாணவர்களுடன் கலந்துரையாடிய பிரதமர் அவர்களின் தேவைகளையும் கேட்டறிந்தார். யாழ் இந்து கல்லூரி மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றிலும் பிரதமர் கலந்து கொண்ட நிலையில் பாடசாலை அதிபரினால் நினைவுச் சின்னம் ஒன்று பிரதமருக்கு வழங்கி வைக்கப்பட்டது. கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான க. இளங்குமரன், ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி உள்ளிட்டோரும் நிகழ்வில் பங்கேற்றனர். இந்நிலையில் பிரதமர் யாழ் மாவட்டத்தில் பல்வேறு மக்கள் சந்திப்புகளிலும் இன்றைய தினம் பங்கேற்றுள்ளார்.
During the sports meet, they are preparing the Aloe vera juice.
What are you making? Do I get to taste?
Yeah. Yes. And aloe vera, pineapple mixer and lemon juice.
Very nice.
Full of organic.
You all made?
Our school.
I will test.
எல்லாரும் கொடுப்போம்.
Excellent. Very nice.
Thank you, ma'am.
Thank you.
Sir.